நடந்து வந்த பாதை யூடியூப் சேனல் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன், கோச்சார பலன். மேஷம் முதல் மீனம் வரையிலே வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான வாரமாக இருக்கும். மனக்கலக்கங்களும் மனச்சங்கட்டங்களும் இந்த வாரம் நீங்கும். எடுத்த காரியத்தில் நிதானித்து இறங்குங்க. காரியம் கைகூடும், கலக்கம் எதுவும் இல்லாத பயப்பட வேண்டியது. உங்களுடைய ராசிக்கு மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக சிறப்பை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திலே நினைத்த காரியத்தில் தங்கு தடையின்றி ஜெயமாகக்கூடிய நேரம். நீங்கள் எந்த ஒரு காரியம் ஆகுமா ஆகாதான்னு பிளான் போட்டு வச்சுக்கிற காரியத்தில் இந்த வாரம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடக்கூடியது. இந்த வாரத்திலே நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். உங்களுக்கு கணபதி வழிபாடு மிக சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி நேயர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த மனக்குழப்பங்கள்லாம் மாறக்கூடியது. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதுவுமே யோசித்து இறங்க. ஒருத்தர் கொடுக்கறது வாங்குறது எதா இருந்தாலுமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது மிக நல்லது. உங்களுக்கு துர்க்கையம்மன் வழிபாடு மிக சிறப்பு. கடகராசி நேயர்கள், கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் குறித்த காரியங்கள்லாம் குறித்தபடி முடியக்கூடிய நேரம். எந்த இடத்தில் சென்றாலும் வெற்றியை காணும் கடகராசி நேயர்கள் துணிஞ்சு செய்யலாம். உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பு தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசிக்கு சில சில சங்கட்டங்கள்லாம் இனிமேல் மாறுது. கொடுத்த பணமெல்லாம் இந்த சிம்மராசிக்கு வந்து சேருது. மனக்குழப்பங்கள்லாம் இனிமேல் தீருது. இந்த வாரத்தில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, சின்ன குழப்பம் இருக்குதுன்னா கூட அந்த குழப்பமெல்லாம் இந்த சிம்மராசிக்கு இந்த வாரம் நீங்கிரும். நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசிக்கு மனக்குழப்பங்கள் மாறி நன்மை உண்டாக்கக்கூடியது. கன்னிராசியினுடைய நேயர்கள் எந்த இடத்திலும் துணிஞ்சு செய்யலாம். வெற்றியை உண்டாகக்கூடிய வாரம். கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த வருது இந்த வாரம் வருது, இந்த வாரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது வந்து இந்த வாரம் கண்டிப்பாக ஆயிரும். அதாவது வெகு நாளாக இந்த காரியம் ஆகுமா ஆகாதா, இந்த காரியத்தில் வந்து நம்மளுக்கு வருமா வராதான்னு நினச்சிட்டு இருந்தீங்க. வெகு நாளாக ஒருத்தர் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருந்தா கூட அது வராத இருந்திருந்தா கூட இந்த வாரம் வந்துடும். இந்த கன்னிராசிக்காரர்கள் முயற்சி செய்யலாம், வெற்றி உண்டாகும். பெருமாள் வழிபாடு இந்த கன்னிராசிக்கு மிக சிறப்பித்தது. துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசிக்கு எந்த இடத்திலும் சிறப்பை உண்டாக்கக்கூடிய வாரம். இந்த துலாம் ராசி நேயர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை. துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தை இல்லைனால சில நல்ல ஒரு யோகம். வெளியூர் சென்றிருந்த குழந்தைகளினால ஒரு நல்ல செய்தி வந்து சேரலாம். உங்களுடைய மனையிலே ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி இந்த துலாம் ராசிக்கு இந்த வாரம் நடக்கும். நீங்கள் நவக்கிரக வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பிக்கும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு, விருச்சக ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடும். ஒரு வண்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த விருச்சக ராசிக்காரருக்கு இந்த வாரம் முடியும். நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். விருச்சிக ராசி நேயர்கள் எந்த இடத்திலும் நன்மையே நடக்கக்கூடிய சிவன் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு தரும்.
தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசிக்கு நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் மனக்குழப்பமெல்லாம் நீங்குது. தனுசு ராசிக்காரர்கள் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது, அந்த சங்கடங்கள்லாம் மாறுது. இந்த வாரத்தில் தனுசு ராசிக்காரர்களும் உற்சாகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். நல்ல ஒரு உற்சாகம், நம்மளுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல, நாம நல்லா இருக்கோம், நம்மளுக்கு இந்த பிரச்சனை சால்வு அப்படிங்கிற அளவுக்கு இந்த தனுசு ராசிக்கு உண்டாகக்கூடிய நேரம். வெற்றியை உண்டாகக்கூடும். உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் மிக சிறப்பை தரும். மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசிக்காரருக்கு மனதிலே குறிச்சிட்டு இருக்கிற காரியம் ஒன்று வெற்றி உண்டாகுது. மகர ராசிக்காரர் மனசுல குறிச்சு வச்சுக்கிறோம், அந்த குறிச்சு வச்சுக்கிற காரியம் ஒன்று இந்த வாரத்திலே சிறப்பாக வெற்றி வாங்குது. மகர ராசிக்காரர்கள் இருந்த மனக்குழப்பமெல்லாம் இந்த மகர ராசிக்காரருக்கு நீங்குது. மகர ராசிக்காரர் எந்த இடத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய வாரம் தான். துணிஞ்சு செய்யலாம். உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பை தரும். கும்பராசி நேயர்களுக்கு, கும்பராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருக்கும் சிறு சிறு பிரச்சனையெல்லாம் இந்த வாரம் நீங்குது. கொடுக்கல் வாங்கல சிறு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்குது. குழந்தைகள் வழியிலே மிக நன்மை உண்டாகக்கூடிய நேரம். மனச்சங்கடங்களும் குழப்பங்களும் இனிமேல் மாறுது. எடுத்த காரியத்தில் வெற்றியை கூடும். உங்களுடைய ராசிக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மிக சிறப்பு. இறுதியாக மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு எந்த சிறு சிறு சங்கடங்கள், பண விரயங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த பண விரயமெல்லாம் இனிமேல் மாறும். இந்த பண விரயங்கள் இனிமேல் மாறும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்டு வரும் சிறு சிறு பிரச்சனைகளும் சங்கடங்களும் இனிமேல் மாறக்கூடிய நேரம். மருத்துவ குறிப்பு இருப்பவர்கள், மருத்துவ மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறவங்க, சுகர் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு டேப்லெட் எடுத்து கரெக்டாக இருக்கணும். மற்றபடி இந்த மீனராசிக்கு நன்மை உண்டாகக்கூடியதாக இருந்தாலும் உடல் ரீதியாக மீனராசிக்காரர்கள் உடலை கவனித்துக் கொள்வது மிக முக்கியமாகும். இந்த வாரம் மீனராசிக்காரர் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களது குல தெய்வம் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பை தரும். மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, ரிஷபராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.